மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் எமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீராமன் பூமியில் அவதரித்த நாளான ஸ்ரீராமநவமியான இன்று ராமபக்தர்கள் நாடெங்கிலும் ஸ்ரீராமனுக்கு பூஜை வழிபாடு நடத்தி வெகு விமரிசையாக கொண்டாடி வருகிறார்கள். அதை முன்னிட்டு முன்னாள் ஜார்க்கண்ட் நீதியரசர் திரு கற்பக விநாயகம் அவர்கள் ஸ்ரீ ஷீரடி பாபாவின் மிகுந்த விசுவாசி. அவருடைய அனுகிரகத்தால் ஆன்மீக பாதையில் வாழ்ந்து வரும் ஐயா அவர்கள் நொய்டா பகுதியில் உள்ள சுப்ரீம் டவர்ஸில் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு இன்று அப்பகுதி மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். நன்றி, வணக்கம்.
ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம்.